ஓடி வாடா பாண்டி,
ஓடிவாடா புத்தன்படி வீடு ஊரணை கரையோரம் சங்க முதல் இழவனை திள்ளி விட்டு தள்ளாகுல சீம தபக்கடி மைதானத்துல மது பாறை ரோட்டில் இரு பாறை போட்டது மையாக இருந்திருந்தார் மட்ட கோபுரங்காத்த புத்தன்குடி மதுரை பாண்டி உன்னை நாங்க இந்த இடத்துல பிறந்து கிளைக்கிறோம். உன் பேரை சொன்னா ஆடாத வேயெல்லாம் ஆடும், ஓடாத வேயெல்லாம் ஓடுன்னு சொல்லுவாங்க. கச்ச வரைஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கப்பட்டு அந்த சிவகங்க சீமை சிம்மக்கோள் ரோடு சங்கம் முதல் எல்லையை விட்டு எழுந்தபடா கொஞ்ச நேரம் எந்த ஊருக்கு வந்தகளை நீ நடந்தா நடைகளுங்கு நாகமனையே ஓசையிடு சொல்வது உண்மையா இருந்தா இந்த வெள்ளையமா வெள்ளச்சாமி ஆவேசத்தை உன்னுடைய இடதுகால் பெருவிரலை எந்திரது உண்மையா இருந்ததே உனக்கு முன்னோடியாக அந்த சமய கருப்பன் உனக்கு முன்னோடியாக இருக்கிறது இருந்தா கருப்பா யூரணி மேலமட எல்லையப்பட்டு அந்த மேலமட எல்லையப்பட்டு எழுதப்பட கொஞ்ச நேரம் இந்த ஒரு மந்தையில் நீ பிறந்தது மலையாளம் அமர்ந்திருக்கக்கூடிய எல்லைய மேலபட மேலபட எல்லையப்பட்டு எழுதப்பட கொஞ்ச நேரம் எந்த ஒரு மந்தைகள் எல்லாருமே கைத்தட்டி குடும்ப சத்தம் போடுங்கம்மா.
ஓடோடி வாடா பாண்டி.
முனி இழைக்கக்கூடிய நேரத்துல எல்லாருமே கைத்தட்டி குடும்ப சத்தம் போடுங்க பாப்போம்.
ஐயா உனக்கு நெத்தி கீழ மலடா, நெத்தி கீழ மலடா, என் உள்ளாத பாண்டி முனி அட உனக்கு நேரமெல்லாம் சங்கோனாது,
பாண்டி
உனக்கு நேரமெல்லாம் சங்குநாது.
அட உனக்கு வடக்கே விழுந்த சடே, வடக்கே விழுந்த சடே, என் உள்ளாத பாண்டி அந்த வளராட்ட சுழட்டி வாடா.
வடக்கே விழுந்த சட, வடக்கே விழுந்த சட, ஆட்ட சுழட்டி வாயா.
ஐயா உனக்கு சுரட்டு மணக்குதாடா, சுரட்டு மணக்குதாடா, சுயரூப காணலடா.
அட உனக்கு சுருட்டு வடக்குதடா, சுருட்டு வடக்குதடா, அட உனக்கு சுயரூப காணலடா.
ஐயா உனக்கு ஆறடி கூந்தலா அறுபது அடி சலங்கையா, பாண்டி உனக்கு ஆறடி கூந்தலா அறுபது அடி சலங்கையா, உன் தல்லா குலசீமை விட்டு அந்த வெள்ள நல்ல குதிரை ஏறி வீசற வகையை கொண்டு ஆடி வர வேணுமாடா.
சே பாண்டி
ஐயா உனக்கு ஆறடி கூந்தலா அறுபது அடி கம்பமா, உனக்கு ஆறடி கூந்தலா அறுபது அடி கம்பமா,
ஓடி வாடா பாண்டி,
அந்த மேல மழை எள்ளப்பட்டு அந்த சிவகங்க சீமை சிம்மக்களோட சங்கம் முதல் எள்ளப்பட்டு
ஊதி விட்டியா?
ஓடி வாடா.
கோபுரங்காத்த முத்தன்குடி மதுரை பாண்டி முனி தெய்வமே நீ எழுந்து வாடா இந்த நேரம்.
அட உனக்கு ஆலய ரவி சர்வா பாண்டி, உனக்கு ஆலய ரவி சர்வா, அடைய உள்ளாத பாண்டி உனக்கு அசையாத புடியருவா.
ஏபி குணா, ஏபி குணா, ஐயா உன்னை வருந்தி இழைக்கிறனே வருந்தி இழைக்கிறனே
ஏ
எம்மட்ட கோபுரங்காத்த முத்தக்குடி மதுரை பாண்டி முனி தெய்வமே வல்லவானே கேட்கலையா.
பாண்டிவோ சிம்ம சிரிப்புக்கோ சிம்ம கல்ல ரோட்டுக்கோ, பாண்டிவோ சிம்ம சிரிப்புக்கோ சிம்ம கல்ல ரோட்டுக்கோ, ஓ சுருட்டு வாட மணக்குதாடா.
டே குணா, எப்படா வந்த? எப்பட வந்த குணா? ஐயாவோ சிம்ம சிரிப்புக்கும் சிம்ம கல்லு ரோட்டுக்கும், ஓ சிம்ம சிரிப்புக்கும் சிம்ம கல்லு ரோட்டுக்கும் அந்த மேல மடையில விட்டு நீ எழுந்து வாடா இந்த நேரம்.
ஏ பாண்டி ஓடி வாடா பாண்டி. ஏ ஆளுயரா வீச்சருவா பாண்டி வீச்சருவா, அசையாதே புடியருவா பாண்டி புடியருவா.
ஆளுயரோ விச்சருவா பாண்டி விச்சருவா, அதையாரே புடியருவா பாண்டி புடியருவா.
ஏ ஆளுயரோ வீச்சருவா அசையாதே புடியருவா புடியருவா.
ஆளுயரோ வீச்சருவா அலையாரோ பொன்சாட்டை பொன்சாட்டை.
ஏய் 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 எடுத்து வைக்கோ எடுத்து வைக்கோ காகலுக்கு பாண்டி காகலுக்கு எத கிளம்பு சல்லேரமா.
ஐயோ கல்லுக்கு பாண்டி கல்லுக்கு இருக்கலம்பு சல்லடமா ஐயப்பா சல்லடமா.
எடுத்து வைக்கோ காகலுக்கு இறக்கலம்பு சல்லடமா சல்லடமா.
எடுத்து வையோ காயலுக்கு இருக்கலம்பு சல்லடமா சல்லடமா.
ஏ பிறந்த எடா மலையாளம் பாண்டி மலையாளம் போய் வளர்ந்தாய் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
இருதயடோ மலையாளம் பாண்டி மலையாளம் போய் வளர்ந்தாய் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
ஆட்டுக்குத்தான் தண்ணி ஓட்டா கருப்பா தண்ணி ஓட்டா அல்லருதடா வீச்சருவா பாண்டி வீச்சருவா.
ஆட்டுக்கு தான் தண்ணி போட்டா பாண்டி தண்ணி போட்டா அழுதுடா விச்சருவா பாண்டி விச்சருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி ஓட்டா அல்லருதடா வீச்சருவா வீச்சருவா.
ஆட்டுக்கு தான் தண்ணி போட்டாய் அழகுதடா விச்சருவா விச்சருவா.
எடுத்து வைக்கோ எடுத்து வைக்கோ கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு எத கிளம்பு சல்லேரமா பாண்டி சல்லேரமா.
ஐயோ கல்லுக்கு பாண்டி கல்லுக்கு இருக்கலம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
தூக்கி வைக்கோ கால்களுக்கு சுத்தி போவா சல்லடமா சல்லடமா.
வந்தது உண்மையான பாண்டிமுனி தெய்வமா இருந்தா கீழே உருண்டு பிறண்டு ஆடக்கூடாது சாமி. எல்லாரும் கன்னத்துல கையை வச்சு பார்க்க வேண்டாம். எல்லாருமே குழவை போடுங்க பார்ப்போம். ஏன்னா பாண்டிமுனிக்கு வசந்தது குழம்ப சத்தம் தான் தாயே. குழவை போட தெரியாட்டி பரவாயில்ல, வாயில விரல விட்டாத ஆட்டுக சவுண்டு வருதான்னு பார்ப்போம். ஆனா போடுங்கம்மா, கை தட்டி குழவை சத்தம் போடுங்க. பாண்டியா நீ வந்தது உண்மையான உண்மையா இருந்தா இந்த கட்டு கடங்கால கூட்டத்தில் உனக்கான உள்ள கிட்ட வருதானா? ஓடி வாடா. ஆதி கருடவனே நீ பாண்டியா உன்னை அந்தரத்தில் வரவழைத்து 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 வரவழைத்து
ஐயா ஊதினார் செங்குழலே பாண்டி உலகளந்து மாயவனே மாயவனே மாயவனே.
ஐயா உனக்கு நெத்திக்கு நிலமல்லடா, உனக்கு நெத்திக்கு நிலமல்லடா என் பொல்லாத பாண்டிமுனி, உனக்கு நேரம் ஒரு சங்குநாதே.
சனங்கள் எல்லாம் காத்திருக்கு
பாண்டி
ஓ சன்னதியே விட்டு வாடா விட்டு வாடா.
அடா உனக்கு வாய்க்காலா பஞ்சுமத்தே, ஐயா உனக்கு வாய்க்காலா பஞ்சமத்தே, என் பொல்லாத மொட்ட கோபுரங்காத்த புத்தன்குடி மதுரை பாண்டி முனி தெய்வமே, உனக்கு வரப்பெல்லாதலையனையா.
ஐயா நீ ஏறுனது ஏற்குதிரையா பாண்டி, நீ ஏறுனது ஏற்குதிரையா, நீ இறங்காத பாண்டி ஐயா.
ஐயா நீ ஏறு நாளும் ஏற்குதுரை,
ஓடி வாடா பாண்டி.
ஐயா நீ ஏறு நாளும் ஏற்குதுரை, என் பொல்லாத பாண்டி முனி நீ இறங்குனாலே முப்புளியா.
அங்கே இடி முழங்குதி பாண்டி முனி தங்க கலசமின்னது.
அங்கே இடி முழங்குது பாண்டி முனி தங்க கலசமகுது.
ஏ கொண்ட மேல கொண்ட போட்டு கோட கொண்ட மேல போட்டு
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 வாராண்டா அங்கே வாராண்டா பாண்டி முனி தாராண்டா பாண்டி முனி
வாராண்டா பாண்டி முனி தாராண்டா பாண்டி முனி.
ஏய் சொன்ன சொல்லு மீற மாட்டா, வாக்கு சொன்னா தப்ப மாட்டா, வாக்கு சொன்னா தப்ப மாட்டா, சொன்ன சொல்லு மீற மாட்டா.
சொல்ல சொல்ல மீற மாட்டா.
வாராண்டா பாண்டி முனி தாராண்டா பாண்டி முனி.
ஏறு நாலு ஏறுகுதிரை இறங்காத முப்புளியா,
ஏறுனால ஏற்குதிரை இறங்காத பாண்டி முனி.
ஏறு நாலு ஏறுகுதிரை இறங்காத முப்புளியா,
ஏறு நாலு ஏற்குதிரை இறங்காத பாண்டி முனி.
வந்து வந்து அவர்கள் வந்து வந்து நிற்க மாட்டார், வார்த்தை சொல்ல தட்ட மாட்டார்.
அது வந்து வந்து பாண்டி வந்து வந்து பாண்டி வந்து வந்து நிக்க வேண்டாம், வாக்கு சொன்னா தப்ப மாட்டான்.
ஐயா ஏறு நாலு ஏறுகுதிரை இறங்காத முப்புளியா,
ஏறு என் குதிரை இறங்காத பாண்டி முனி.
ஏறு நாடு அவர் ஏறு நாளும் ஏறுவதற்கு இறங்காத முப்புலியா.
ஏறு நாள் என் குதிரை இறங்காத முப்புலியா.
ஏறு நாடு அவர் ஏறு நாடு ஏறுகுதுர இறங்காத முப்புலியா.
ஆடாத பேய்கள் எல்லாம் ஆட்டி வச்சு பார்ப்பவனா.
அந்த பச்சரத்தை குடிப்பவனா பள்ளிகார பாண்டிமுனி.
பச்சரத்தை குடிப்பவனா பள்ளிக்கார பாண்டி முனி.
பச்சரத்தை குடிப்பவனா பள்ளிகார பாண்டிமுனி.
பச்சரத்தை குடிப்பவனா பள்ளிக்கார பாண்டி முனி.
குட்டி ரத்தம் அந்த குட்டி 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 ரத்த குட்டிப்பவனா உலகர பாண்டிமுனி.
ஏய் குட்டி ரத்தம் குடிப்பவனா கொள்ளக்கார பாண்டி முனி. போது சாமி, நீ வந்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நேரம் ஆடப்படக்கூடாது. அப்படியே உட்காரு சாமி, உட்காரு பாப்போம். இந்த வெள்ளச்சாமி சொன்ன சொல்லுக்கு கட்டுப்படணும், அதுதான் தெய்வம். உட்காரு சாமி, சொன்ன சொல்லுக்கு கட்டுப்படுறதுதான் தெய்வம். உட்காரு பாப்போம். ஏன்னா உங்களுக்கு திரும்ப போட்டு நிப்பாட்ட அதிகாரம் கிடையாது சாமி.